ஐ டு தேங்க் பிகாஸ் நீங்கள் இல்லைன்னா இந்த படம் இல்லை அண்ட் தென் கலை அண்ணா நான் தமிழில் ஜோக்கு அப்புறம் எதுவும் பண்ணல தேர் வாஸ் அ வெரி பிக் கேப் எங்கிட்ட எல்லாரும் வந்து ஏன் பண்ணல ஜோ அண்ட் வெல் எல்லாம் கேட்டிருந்தேன் ஸோ அதுக்கு ஐவிங் திஸ் அண்ட் ஹீஸ் த ரீசன் ஐம் வெரி வெரி ஹாப்பி ஐ திங் எனக்கு என்ன சொல்லணும்னு தெரியல தென் ரியோ இது எல்லா இடத்துலையும் சொல்லுவேன் நான் கொஞ்சம் படம் தான் பண்ணியிருக்கேன் பட் இஸ் பெஸ்ட் ஐ அப்புறம் ஐயோ அண்ணா மத்தேஷ் அண்ணா இவங்க வந்து ஐ டோல் திஸ் பிஃபோர் இவங்க வந்து எல்லாரும் ஹிண்டல் பண்ணுவேன் ஹீரோன்க்கு மட்டும்தான் லைட் போடுவேன் நல்லா ஃப்ரெய்ம் போடுவேன் அவங்கள மட்டும்தான் அழகாக காட்டுவார் ஈவெல்லாம் கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு இருப்பேன் ஸோ படம் பார்த்ததுக்கு அப்புறம் ஐ ஃபெல்

வி ஆல்சோ ஃபார் தி செகண்ட் டைம் நாங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எனக்கு என்ன தெரியல ஸோ ஸோ யா ஐ தேங்க் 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 ஆல் கம்மிங் அண்ட் அண்ட் யூ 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 மச் சக்தி உங்கள்கிட்ட வந்துட்டு இப்போ ஒரு கேள்வி கேட்டே ஆகணும் உண்மையிலே சொல்லுங்க சிவனா சக்தியா போத் போத் ஸோ தேங்க் யூ ஸோ மச் இருக்குன்னா ரொம்ப நேரம் நானே ரெண்டு நிமிஷம் தான் பேசணும்னு ஓகே ஸோ ஆண் பாவம் பொல்லாதது நிறைய விஷயங்களை பார்க்க வச்சிருக்கேன் இந்த படத்தினுடைய வெற்றி நான் நிறைய பார்க்காததெல்லாம் பார்த்தேன் நீ நல்லா நடிச்சேன்னு சொன்னாங்க ஃபர்ஸ்ட் டைம் நடிச்சிருக்கேன்னு சொன்னாங்க ஸோ அண்ணன்கிட்ட இருந்து தான் ஆரம்பிச்சு நீங்க தான் தானே நீங்க மட்டும் இல்லை எல்லாருமே ஸோ அன்னைக்கு அந்த உண்மையிலே சொல்ல போனா இந்த படத்தினுடைய இது சக்சஸ் ஆயிடும் அப்படிங்கிறது என்னதான் நம்ம படம் எடுத்தாலும் எத்தனை முறை பார்த்தாலும் நமக்கே ஒண்ணு இருக்கும்ல இது நடந்துருமா நடந்துருமா தேட்டர்ல சிரிச்சிருவாங்களா இதை கரெக்டா போய் சேர்ந்துருமா நம்ம நினைச்சுகிட்டே இருப்போம் அப்படி நினைச்சிக்கிட்டே இருக்கப்ப கவலைப்படாம வீட்டுக்கு போங்க தூங்குங்க நடக்கும் அப்படின்னு முதல்ல சொன்னவங்க இந்த அரங்கத்துக்குள்ள இருக்கவங்க தான் ரொம்ப ரொம்ப நன்றி அதுக்கு அன்னைக்கு நைட் எல்லாம் எவ்வளவு நேரம் இதை பத்தி பேசி சந்தோஷப்பட்டுட்டு இருந்தோன்னு எங்களுக்கு தான் தெரியும் வார்த்தைக்காக சத்தியமா சொல்ல எனக்குமே பர்சனலாவே என்னை எப்படி எல்லாம் இன்னைக்கு பாராட்டி நானே பார்த்ததில்லை ஸோ அப்படி இருந்துச்சு எல்லாரும் எழுத்துலையும் சரி நிறைய ஃபேஸ்புக் பதிவுகள்ல ட்வீட்கள்ல வீடியோக்கள் மூலமா எல்லாத்துலேயும் தொடர்ந்து படத்தை பத்தி எழுதுனாங்க ஃபர்ஸ்ட் இருந்து நீங்க எழுத எழுத ஆரம்பிச்சு ஆரம்பிச்சு அதுக்கப்புறம் மக்கள் அதை கன்சியூம் பண்ணி மக்களும் அதே மாதிரி அதுதான் இந்த இந்த பஸ்டருக்கு காரணம்னு நினைக்கிறேன் பஸ்டரை கொடுத்த அதுக்கு அடித்தளமா உங்க எல்லாருக்கும் முதல் நன்றி அப்படின்றப்ப முதல் விதை அன்பாவம் பொல்லாதது ஆண்களை பத்தி ஒரு படம் பேசணும் ஏன்னா ஆண்களுடைய அக இதுக்கு முன்னாடி பேசின படங்கள் நிறைய இல்லை அப்ப நம்ம அதை எக்ஸ்க்ளூசிவா இன்னைக்கு அது படுது அப்படிங்கிறதுனால பண்ணுவோம் அப்படின்ற அந்த விதையை போட்ட பாலகிருஷ்ணன் அவர்கள் சிஓ ஆளாக்ஷிப் அவர்தான் முதல்ல இதை வெப்சீரிஸா பண்ணலாம் அப்படின்னு ஆரம்பிச்சு அப்புறம் அதை படமாக்கலான்னு முடிவு பண்ணோன்னு எழுதுறதுக்காக ஒரு பையன் கிட்ட கொடுத்தோம் அவன் எதை முழுசா எழுதி முடிச்சு கைக்கு வர்றப்பயே அந்த ஸ்கிரிப்ட் பார்க்கும் போதே எல்லாருக்கும் அப்படி ஒரு சந்தோஷம் இருந்துச்சு ஏன்னா இது பிளாக் பஸ்டர் அப்படின்னு அன்னைக்கு அந்த ஸ்கிரிப்ட்லயே முடிவு பண்ணப்பட்டுச்சு அவர் தான் அந்த படத்தினுடைய ரைட்டர் சிவகுமார் முருகேசன் சோ தொடர்ந்து அவர் நம்ம எந்த நிகழ்வு இல்ல ஆனா நல்ல பலமா நம்ம எல்லாம் சேர்ந்து வருது நல்ல பலமா கை தெரியலாம் எஸ் நான் ஒரு முறையாவது மேடையில நிறுத்தி அவனை பக்கத்துல வச்சு சொல்லிரணும்னு நினைச்சேன் அது நடக்கலாம் ஆனா கூடிய சீக்கிரம் அவர் மேடையில ஏற போறாரு அவருடைய படத்தோடையே அவர் எழுதி இயக்கி இருக்க படத்தோட அது அட்டகாசமான ப்ளாக் பஸ்டராக கண்டிப்பாக இருக்கும் அது உறுதியாக சொல்லலாம் படத்தை ஏற்கனவே பார்த்தவங்களும் அதை சொல்லிகிட்டு இருக்காங்க இதை விட பெரிய சந்தோஷம் எங்களுக்கு இருக்காது அவரோட ரைட்டிங் அடுத்து இது கலையரசன் தங்கவேலுக்கு போகுது ரியோவுக்கு போகுது அண்ட் ட்ரம்ஸ்டிக்ஸ் ப்ரொடக்ஷனுக்கு போகுது அந்த இடத்துல இது ஷேப் பண்ணப்பட்டு எல்லாருமே ஃபர்ஸ்ட் இன்ஸ்டன்ஸ்லேயே கலை டக்குன்னு இதில் என்னலாம் மாற்றணும் என்னெல்லாம் பண்ணணும் எப்படி ட்ரிம் பண்ணணும் எப்படி டயலாக் பண்ணணும் டக்குன்னு ஒர்க் பண்ணலாம் அடுத்து ரியோட்ட போச்சு ரியோ இதை இமிடியேட்டாக பண்ணுவோம்ப்பா உடனே ஸ்டார்ட் பண்ணுவோம்ப்பா அடுத்து ட்ரம்ஸ்டிக்ஸ்ட்டை போச்சு ஆனால் எப்படி நீ ஷூட் போகலாம் அப்படின்றது தான் அங்கிருந்து வந்த முதல் கேள்வியாக இருந்துச்சு ஸோ இவங்க எல்லாரும் வைத்த நம்பிக்கை தான் இதனுடைய அவுட் புட்டாக வந்திருக்குன்னு நினைக்கிறேன் அதுக்கப்புறம் இதில் சேர்ந்த டெக்னீஷியன்ஸ் நடிகர்கள் எல்லாருமே அண்ட் எம் மேல நம்பிக்கை வச்சு இந்த கேரக்டர் கொடுத்ததுக்கும் அந்த ஸ்க்ரீன் ஆக்சுவலாக நிறைய பேர் வந்து விளையாட்டா அவங்களும் சொன்னாங்க ரியோவும் சொன்னிச்சு நீ தான செகண்ட் ஹீரோ அப்படின்னு சொல்லி ஆனால் அப்படி ஈஸியாக சொன்னாலும் கூட அந்த ஸ்பேஸை கொடுத்து அதை அத்தனை முறை பார்க்குற ஒரு இடத்துல கூட இதை கட் பண்ணலான்னு சொன்னப்பையும் கட் பண்ணல இதை நீங்கள் பாதி பேசலாம்னு சொன்ன கமெண்ட் வந்தப்பையும் இல்லை இது அவன் பேசினா தான் சரியா இருக்கும் அப்படின்னு சொன்ன ஒரு ஹீரோவா அந்த தார்மீகத்திற்கு ரொம்ப ரொம்ப நன்றி திரு ரியோராஜ் அவர்களே எஸ் யாரோ யாரோ வேணாம் அது அப்படிதான் நடந்துச்சு அதனாலதான் இன்னைக்கு இந்த கேரக்டர் மூலமா ஒரு நடிகனா நான் அறியப்பட்டிருக்கேன் இது படத்தின் சார்பாக எல்லாருக்கும் நன்றிகள் அண்ட் எஸ் முதல் விதை ட்ரம்ஸ்டிக்ஸ் ப்ரொடக்ஷன் போட்டு ஏஜிஎஸ் ரிலீஸ்ல அப்படின்றபே வந்து எல்லா பாசிட்டிவிட்டியும் இந்த படத்துக்கு சேர்ந்துருச்சு இது என்ன பண்ணிருக்கு அப்படின்னா ஏற்கனவே பிளாக் ஷீப்ல இருந்து நான் இதை அன்னைக்கு ப்ரீ ரிலீஸ்லயும் சொல்லியிருந்தேன் ஷீப்ல இருந்து நிறைய எல்லாருமே ஒரே கனவோட தான் வந்தோம் சினிமாக்குள்ள போகணும் அப்படின்ட்டு இன்னைக்கு நிறைய இடங்கள்ல வேற வேற மீடியாக்கள்ல இருக்காங்க வேற வேற சினிமாக்கள்ல ஒர்க் பண்றாங்க எல்லாமே நடந்துகிட்டே இருந்தாலும் திசை மாறி தெரிந்தாலும் இறைதேடி பறந்தாலும் கூடு ஒரு கூடுங்கிற மாதிரி இந்த இருந்து வெளில போன எல்லாருமே ஜெயிச்சுட்டு இருக்க சூழல்ல இந்த பிளாக் பஸ்டர்ன்றது எல்லாருக்குமான அந்த ஸ்ட்ரென்த்தை இன்னும் இன்க்ரீஸ் பண்ணிருக்கு அப்படின்னு சொல்லலாம் இனிமேல் தைரியமாக நாங்கள் போய் பிளாக்ஸ்வீப்ல இருந்து இன்னொரு கதை இருக்கு பிளாக்ல இருந்து இன்னொரு படம் பண்ணலான்னு எங்க நம்ம பசங்க யார் போய் அப்ரோச் பண்றதுக்குமான ஒரு நல்ல விதையை மீண்டும் ஒரு முறை இந்த படத்தினுடைய வெற்றியும் சொல்லியிருக்கு இது இன்னும் கொஞ்சம் ஆணித்தரமாக சொல்லியிருக்கு அப்படின்றது இன்னும் கூடுதல் சந்தோஷம் ஸோ பிளாக்ஸ்வீப் ஃபைன்ஸ்ல இருந்து இன்னும் நிறைய படங்கள் வரும் அந்த இதெல்லாம் நடந்தது காரணம் நீங்க என்ன பண்ணியிருக்கீங்கன்றது உங்களுக்கு இதுக்கு நான் எப்படி நன்றி சொல்றதுங்களா எனக்கு தெரியாதுன்னு ஆனா செயலின் மூலமா இன்னும் நிறைய நல்ல படைப்புகளை கொடுக்கறது மூலமா அந்த நம்பிக்கையை தொடர்ந்து சம்பாரிச்சுக்கிட்டே இருக்கிறது மூலமா அந்த நன்றிகளை நான் கண்டிப்பா கொடுத்துருவேன் ப்ரொடக்ஷனுக்கு நன்றி பிரதர் எஸ் மணி பிரதர் அவர் வந்து அவரோட தான் என்னுடைய டே தொடங்குது முடியுது என் பொண்டாட்டியே பொசிசிவ் ஆகிற அளவு அவரை கூட டைம் ஸ்பெண்ட் பண்றாருன்னு அண்ணா ஓகே சூப்பர் நே இது ஆரம்பம் தான் இப்பவே நன்றி சொல்லாதீங்க அப்படின்னு சொல்றாரு இப்ப இருந்தே சொல்ல ஆரம்பிச்சிருவோம் அப்புறம் நன்றி மறந்து ஓகே சூப்பர் சோ நன்றி அனைவருக்கும் மீண்டும் ஒரு முறை இந்த வாய்ப்பை கொடுத்ததற்கு இந்த இடத்துல கொண்டு வந்து நிறுத்தி இருக்கிறதுக்கு இது இந்த பயணம் இப்பதான் தொடங்கி இருக்குன்னு நம்புறேன் இன்னும் கூடுதல் பொறுப்பு எடுத்துட்டு நானும் தனிப்பட்ட முறையில் நடிப்புக்கும் நிறைய பிரயத்தனம் போடுவேன் பிளாக் ஷேப்பும் நிறைய நல்ல படைப்புகளை நோக்கி மூவ் பண்ணும் நம்புறேன் எல்லாத்துக்கும் மேல இது இதெல்லாம் ஒரு பக்கம் சந்தோஷம் இன்னொரு பக்கம் சந்தோஷம் ரியோ நான் இருந்து சொல்லிக்கிட்டே இருப்பேன் நெஞ்சமுண்டுக்கு முன்னாடிலேருந்து அது என்றைக்குமே அதை ஒத்துக்காது அது நான் ஆக்டர் அப்படிங்கும் நான் சொல்வேன் நீ ஸ்டார் அப்படின்னு சொல்லுவேன் நான் வந்து அதை முழுசா நம்பேன் நண்பனுக்கு என்னவாக இருந்தாலும் நமக்கு தெரியும்னா அவன் என்ன ஆகணும்னு என்ன ஆகணும்னு யோசிக்கிறது அவன் அதுவும் ஆகிறதுக்கான ரியோ அதுவும் ஆகிறதுக்கான ஒரு ஸ்ட்ராங்கான படமா அனுபவம் குள்ளாக தான் அமைஞ்சது எனக்கு வந்து பெரிய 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 சந்தோஷம் இது வந்து அப்படியே போய் நூறு கோடி இருநூறு கோடி ஆயிரம் கோடி போகணுன்றது எல்லாரோட ஆசை நிச்சயமா தொடர்ந்து அந்த சப்போர்ட் ஏழை மட்டும் பதினெட்டு பேர் பேசிட்டு போனாங்கன்னு சொன்னீங்கன்னு உருவாக்கிட்டாங்க ஹீரோவா வந்துட்டு இருக்காங்க ஆமா விக்னேஷ் எப்ப ஹீரோ போறாரு

நீங்க வந்து நிறைய கமெண்ட்ஸ் பார்த்துட்டு தனியா இருந்து அதெல்லாம் ரியாக்ஷன்லாம் இல்லையா? நாங்க சில கமெண்ட்ஸ் எல்லாமே சோஷியல் மீடியால எடுத்து வச்சிருக்கோம். அதுக்கு லைவா நீங்க என்ன ரியாக்ட் பண்றீங்க உங்களோட ஆன்சர் கண்டிப்பா நல்லா கண்டிப்பா நல்லா எடுத்துக்க இதெல்லாம் முன்னாடியே பண்ணிட்டோனே இந்த கமெண்ட்லாம் போட்டு சொல்லி பதில் சொல்லி சூப்பர் அண்ணா. நெக்ஸ்ட் இயர் ஆக்டிங் சூப்பர்னா இப்பவும் இல்ல அடுத்து சரி ட்ரை பண்ணுங்கறீங்களா அப்படி இல்லையா சரி ஓகே அடுத்து சோ நெக்ஸ்ட் கமெண்ட் ப்ளீஸ் இன் திஸ் மூவி ஆர் ஜே கணேஷ் கா தீரோ இன் திஸ் மூவி ஆர் ஜே கணேஷ் தீரோ as a liar he's explain was awesome and it touched many heads என்ன என்னே மாதிரியே இங்கிலீஷ்ல எழுதி இருக்காங்க ஓகே நிறைய பேர் ஹார்ட்ஸ் சாரி இல்ல இதேங்க எனக்கு நிறைய கமெண்ட்ஸ் வந்துச்சு இந்த மாதிரி அப்போ வந்து துபாயில இருந்து என்னுடைய தெரிஞ்ச ஒருத்தர் வந்து அவரு கால் பண்ணிட்டு அழுதர் கொஞ்ச நேரம் அழுதா இது மாதிரி நிறைய பேர் சொன்னாங்க எனக்கு அது கண்கலங்க வச்சு அந்த கடைசி சீன் அப்படின்னு சொல்லி அழுதாரு அதுதான் எனக்கு இதுலையும் கிடைச்சதுலயே பெரிய பாராட்டாக நான் தான் நினைக்கிறேன் ஸோ அந்த ஒரு கண்ணீர் துளி யாருனே தெரியாத ஒருத்தர் ஒரு கேரக்டர் பண்றப்ப நடக்கிறது இருக்குல்ல அது வந்து அந்த நேரத்துல கேரக்டராக ஃபீல் பண்ணாதான் அது நடக்கும் ஸோ அது நடந்திருக்கு அப்படின்றது எனக்கு ரொம்ப சந்தோஷம் எல்லா ரிவியூஸ்க்கும் ரிவியூவர்ஸ்க்கும் சந்தோஷம் நிறைய இருந்தாங்க சில குறைகளும் இருந்துச்சு சில டிஸ்கஷன்ஸும் வந்திருக்கு அதெல்லாம் வரணும்னு தான் ஆசைப்பட்டு இந்த படத்துக்கு பண்ணணும் ஸோ அதையே நம்ம நேரடியாக அட்ரஸ் பண்ணலன்னா டிஸ்கஷன்ஸ் இருக்கணும் அப்படிங்கிறது தான் டிஸ்கஷன்ஸ் ஓப்பனாக தான் இந்த படத்துல ஸோ நிறைய பாராட்டுகள் வந்திருக்கு பாராட்டி பாராட்டிடுவோமோன்னு பயந்து சில முக்கியமான ரிவ்யூக்கள்லாம் கூட வரல பட் அது ஓகே நாங்கள் ஆனால் அதை எப்படி நான் எடுத்துக்கணும்னு நினைக்கிறேன்னா அந்த முக்கியமான ரிவ்யூஸ் அதான் எல்லாருக்கும் பிடித்தவர்களா எல்லாரும் நம்மளுடைய படத்தை பேசுகிறவங்களா அந்த இடத்துக்கு நம்ம உழைக்கணும் உயரணும்னு நினைக்கிறேன் நிச்சயமா அதையும் செஞ்சு முடிச்சு அவங்களையும் சம்பாதிக்கிற இடத்துக்கு நம்ம போவோம் சிலர் வந்து இன்டர்வியூஸே எடுக்க ரிவ்யூஸ் பண்ண பண்ணல பரவாயில்ல ஆனா அவங்களும் பண்ணக்கூடிய இடத்துக்கு உழைக்கிறதுக்கு நாங்கள் தயாரா இருக்கோம் எல்லாருடைய ஆதரவோடு ஜெயிக்க முற்படுகிறோம் அண்ட் இது வந்து தேங்க்ஸ் கிவிங் அடுத்த அண்ணன் சக்சஸ் மீட் வந்து மல்தீவ்ஸ் மலேசியா பிளீஸ் மீதோ பிரம்மாண்டமாக ஆனா நிச்சயமா படத்தினுடைய ரன் இன்னும் போயிட்டே இருக்கு நம்ம மிட் ஆஃப் த ரனில் தான் இருக்கும் ஸோ அடுத்து வந்து நம்ம இதை பெருவிழாவா வெற்றி விழாவா நிச்சயமாக கொண்டாடுவோம் நன்றி தேங்க்யூ தேங்க்யூ எல்லாருக்குமே ஃபர்ஸ்ட் நன்றி எல்லா பத்திரிகையாளர் சந்திப்புலையுமே இப்படி சொல்லி தான் ஆரம்பிப்பாங்க பட் இது வந்து அந்த ஃபார்மாலிட்டிக்காக சொல்ற நன்றி கிடையாது உண்மையிலேயே அடி மனசுல இருந்து பை த பாட்டம் ஆஃப் மை ஹார்ட் உங்க எல்லாருக்குமே ரொம்ப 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 நன்றி ஏன்னா ஒரு படத்தை எடுத்து முதல்ல மக்களுக்கு போறதுக்கு முன்னாடி மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்க போறது நீங்க தான் ஸோ உங்களுக்கு தான் ஃபர்ஸ்ட் காமிப்போம் ஒரு படத்தோட முதல் ஆடியன்ஸ் நீங்க ஒரு சில ஒரு படம் எல்லாம் பண்ணிருக்கேன் எல்லாத்துக்கும் நிறைய பாராட்டியிருக்கீங்க அது எப்படி இருக்கும்னா ஒரு பாதி பேர் பாராட்டுவாங்க ஒரு சிலருக்கு வேற கருத்து இருக்கும் சோ இந்த பக்கம் வந்தா இவன் நிக்கிறான்னு சொல்லிட்டு பின்னாடி வழியாலாம் எல்லாம் போயிருவீங்க அதெல்லாம் நான் பாத்திருக்கேன் ஆனா இந்த படத்துல எல்லாருமே வந்து எங்கிட்ட நின்னு பேசி எல்லாருமே விஷ் பண்ணிட்டு போனீங்க ஒரு மனதா ஒரு மனதா எல்லாருமே பாராட்டி ஒரு பாராட்ட வந்து இந்த படத்துல தான் நான் ஃபஸ்ட் டைம் பார்த்தேன் வெளியில ஸோ இந்த படம் வந்து என்ன மாதிரி படம் பண்ணணும் அப்படின்றத எனக்கு கற்றுக் கொடுக்குது அதுக்காக இதுக்கு முன்னாடி நான் பண்ணதெல்லாம் தப்பு அப்படின்னு நான் இப்போ சொல்ல ஒவ்வொரு படத்துலையும் வேற வேற ஆடியன்ஸ்க்கு ஒரு சிலருக்கு பிடிக்கும் ஒரு சிலருக்கு பிடிக்காது ஒரு ஒரு மிக்சடான ரிவ்யூஸ் இருக்கும் ஒரு மிக்சடான கருத்துக்கள் இருக்கும் அது எல்லாத்தையுமே ஒதுக்கி வச்சுட்டு ஒரு ப்ராப்பர் என்டர்டெய்னர் அப்படின்னா கருத்து காணாம போயிடும் இந்த படம் எனக்கு கத்து கொடுத்தது ஸோ அதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி வந்து வந்து விஷ் பண்ணிட்டு போனது வெறும் பாராட்டு கிடையாது அதெல்லாம் மிகப்பெரிய ஸோ அதை கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி அந்த பிளஸ்ஸிங்க கொடுத்தது மட்டும் இல்லாமல் அதை கொண்டு போய் மக்கள்கிட்டையும் சேர்த்துங்க சோ அதனால்தான் சொன்னேன் இது வெறும் ஃபார்மாலிட்டிக்காக உங்களுக்கு சொல்ற நன்றி கிடையாது இந்த தேங்க்ஸ் மீட்டுக்கான காரணமும் அதுதான் உங்க எல்லாருக்கும் உண்மையிலேயே மனசார நன்றி சொல்லணும்னு நாங்க எல்லாருமே நினைச்சோம் சோ அஹ் பத்திரிகையாளர்கள் எழுத்தாளர்கள் எல்லாருக்குமே மீண்டும் ஒரு முறை ரொம்ப ரொம்ப நன்றி தேங்க்யூ தேங்க்யூ ஸோ மச் இன்னும் அடுத்தடுத்து இதே மாதிரியே நீங்கள் எல்லாரும் பாராட்டுற மாதிரியே படம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு டீமாக சேர்ந்து நாங்கள் ஒரு மனம் தான் முடிவு பண்ணியிருக்கோம் ஸோ அடுத்தடுத்து இதே மாதிரியே படம் கொடுக்கறதுக்கு நாங்கள் ட்ரை பண்ணுறோம் அதுலையும் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா சொல்லுங்க பிடிக்கல அப்படின்னா பின்னாடி ஒளியாக போவே நான் என்கிட்ட வந்து சொல்லிட்டு போக எதை திருத்திக்கணுன்றது நான் தெரிஞ்சுப்பேன் ஸோ எனக்கு நேராக வந்து சொல்லிட்டு போங்க ஸோ உங்க எல்லாருக்குமே நன்றி அண்ட் அடுத்து இந்த தேங்க்ஸ் மீட்ல நான் முக்கியமாக நன்றி சொல்லணும்னு நினைக்கிறது என்ன பார்த்துக்கிறேன் என்னோட டீம் என்னோட என்னோட மேனேஜர் என்னோட மேனேஜர் என் ஃப்ரெண்டு சந்திரகுமார் அவருக்கு வந்து ரொம்ப ரொம்ப நன்றி அடுத்து என்னோட மேக்கப் மேன் மகாராஜன் என்னோட அஸ்டன்ட் ஜிகே அஸ்டன்ட் ஜிகே வந்து கிட்டத்தட்ட என்னோட பொண்டாட்டி மாதிரி இவங்க எல்லாரும் சொல்லுவாங்க இப்படி ஒரு அஸ்டன்ட் வேணும்னு எங்க எல்லாருக்கும் பொறாமையா இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க எல்லாருமே ஸோ ஜி கேக்கு தேங்க்ஸ் அண்ட் என்னோட ஹேர் ஸ்டைலிஸ்ட் ஆனந்த் ஸோ அவருக்கு நன்றி மகாராஜன் வந்திருக்கீங்களா நீங்கள் ஓகே சரத்குமார் மாதிரி ஓரமான அப்படி பார்த்துட்டு இருக்கீங்களா ஓகே ஸோ என்னோட அஸ்டன்ஸ் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப தேங்க்ஸ் அண்ட் ரொம்ப முக்கியமாக ஒருத்தருக்கு தேங்க்ஸ் சொன்னோம் என்னோட மனைவி சுத்தி எவ்வளோ டார்ச்சர் பண்ணாலும் ஒரு படம் பண்ணுறேன்ற பேர்ல வீட்டில் எவ்வளோ இரிட்டேட் பண்ணாலும் அது எல்லாத்தையுமே பொறுத்துக்கிட்டு அந்த லவ் கொடுத்துக்கிட்டே இருக்கிறதுக்கு தேங்க்யூ ஸோ மச் ஐ லவ் யூ ஓகே சோ இந்த படத்துல நாங்கள் சொல்ல வந்தது இது ஆண்களுக்கான படம் அப்படின்னு நிறைய சொல்லிட்டே தான் இருந்தோம் ஆண்களுக்கு என்ன தேவைன்றது இந்த படத்துல சொல்லதான் நாங்க முயற்சி பண்ணோம் ஒரு ஒரு குடும்பத்துல ஒரு ஒரு குடும்பஸ்தனா இருக்க ஒரு ஆணுக்கு என்ன தேவை அப்படின்னா ஒரு பர்ஃபெக்டான பார்ட்னர் தேவை அதை தான் இந்த படத்துல நாங்கள் சொல்ல ட்ரை பண்ணியிருக்கோம் ஸோ எல்லா குடும்பமும் நல்லா இருக்கணும் அப்படின்னா அந்த குடும்பத்தில் இருக்க ரெண்டு பேருமே ரெண்டு பேரையுமே புரிஞ்சுக்கிட்டு கிளைமேக்ஸ்ல ஆர்ஜே விக்னேஷ்காந்த் சொன்ன மாதிரி பிப்டி பிப்டின்னு ஒன்று கிடையவே கிடையாது அப்படின்றத ரொம்ப அழுத்த திருத்தமாக சொல்லணும்னு நாங்கள் நினைச்சோம் அது நிறைய பேருக்கு கன்வே ஆயிருக்கிறது பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருந்தது இட்ஸ் லைக் ஒரு டைம் ஒரு டைம் மனைவி செவன்டின்னா கணவன் தேர்ட்டி ஒரு டைம் கணவன் செவன்டின்னா மனைவி தேர்ட்டி அப்படின்றது உண்மையான பிப்டி ஃபிஃப்டி அப்படின்றத வந்து நிறைய பேருக்கு புரிய வச்சுது இந்த படம் அதை பார்க்க ரொம்ப அதை பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருந்தது நிறைய பேர் வந்து கால் பண்ணி அப்ரிஷியேட் பண்றது வந்து வெறும் படம் ரொம்ப நல்லா இருந்தது அப்படின்றதோட இல்லாம நான் என் நான் என் ஒய்ஃபோட போய் பார்த்தேன் ரெண்டு பேரும் விழுந்து விழுந்து சித்தோம் எங்களை பாக்குற மாதிரி இருந்தது அப்படின்னு நிறைய பேர் அப்ரிசியேட் பண்ணாங்க இந்த படத்துக்கு சோ அது அது ரொம்ப பெரிய சந்தோஷத்தை கொடுத்தது எனக்கு ஏன்னா இந்த படத்தோட பர்பஸ் வந்து நீ பெருசா நான் பெருசான்றது இல்லை ரெண்டு பேருமே பெருசு கிடையாது ரெண்டு பேருமே குடும்பம்னு வந்திருத்தா ரெண்டு பேருமே ரெண்டு பேருக்கும் தான் இருக்கணும் அப்படின்றது இந்த படம் புரிய வச்சதுன்னு நினைக்கும் போது ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு சோ அதை புரிஞ்சுக்கிட்ட அதை புரிஞ்சுக்கிட்டு தேட்டருக்கு வந்து செலிப்ரேட் பண்ண எல்லாருக்குமே நன்றி ரொம்ப முக்கியமான நன்றி யாருக்கு சொல்லணும் அப்படின்னா குடும்பம் குடும்பமா தேட்டருக்கு வந்த எல்லாருக்குமே ரொம்ப நன்றி இதுல வந்து நிறைய தேட்டர் ஓனர்ஸ் நீங்க பேசுறதை பார்த்துருப்பீங்க இதுக்கு முன்னாடி நான் தேட்டர் விஷயத்துக்கு போயிருக்கேன் இந்த படத்துக்கும் தேட்டர் விஷயத்துக்கு போனேன் தேட்டர் விஷயத்துக்கு போகும்போதெல்லாம் திரும்ப திரும்ப எனக்கு தெரியுது முக்கியமா இந்த படத்துல தெரிஞ்சது தேட்டர்ல கூட்டமா உக்காந்து பார்க்கும்போது நிறைய அழகான முகங்களை பார்க்க முடிஞ்சுது நிறைய இன்னசென்டான பேசஸை பார்க்க முடிச்சது நான் ஒரு புத்திசாலினு ப்ரூவ் பண்ணிக்கணும் நான் ஒரு இதை சொல்லணும் அதை சொல்லணும் அப்படின்றதெல்லாம் தாண்டி நான் தேட்டருக்கு வருது என்ஜாய் பண்றதுக்கு நான் ஜாலியா செலிப்ரேட் பண்றதுக்கு நான் படத்தை பார்த்து சிரிச்சு ஹாப்பியா வெளியே போறதுக்கு அப்படின்ற நிறைய முகங்களை என்னால பார்க்க முடிச்சது ஸோ எல்லாருமே ரொம்ப சிரிச்சு ஹாப்பியா எங்களை வெல்கம் பண்ணாங்க அப்படி வெல்கம் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி இதே மாதிரி நீங்கள் எல்லாருமே ஹாப்பியாக பார்க்குற மாதிரியான படங்களை தொடர்ந்து பண்ணணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன் அண்ட் அகே என்னோட காஸ்ட் அண்ட் குரூ எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப தேங்க்ஸ் இப்போ கடைசியாக பேச கூப்பிடும்போதே ஒரு பிரச்சனை இருக்கும் இவன் எவ்வளோ நேரத்தா பேச போகிறான்னு எல்லாருக்குமே தோணும் ஸோ அதனால என்னோட டீம் எல்லாருக்குமே ஒட்டுமொத்தமாக தேங்க்ஸ் கலை இந்த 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 படம் ஓகே பிளாக் பஸ்டர் ஹிட் அடுத்தது வந்து சீக்கிரமாக பண்ணு இதை விட பெருசா பண்ணு ஸோ இதுதான் அதுதான் எனக்கு பெரிய சந்தோஷத்தை கொடுக்கும் ஸோ இந்த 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 சக்சஸை தாண்டி இந்த சக்சஸ் என்ன உங்க எல்லாருக்கும் தெரியும் ஒரு சாட்டிஸ்ஃபை பண்ணுமா ஹாப்பி பண்ணுமா அப்படின்றது எனக்கு எனக்கு இது பெரிய பெரிய கிடையாது இதுக்கு அடுத்து நீ என்ன தான் கொடுக்கும் ஆல் வெரி பெஸ்ட் சீக்கிரமா ஐயா கிட்டத்தட்ட கேஜி வருண் வந்து அதாவது இந்த படத்தோட எடிட்டர் வந்து அவரோட வீட்டுக்கு போறாரா என்னோட வீட்டுக்கு அடிக்கடி வராரா அப்படின்னா ரெண்டுமே கிடையாது என்னோட தான் கிடப்பாரு அவருக்கு அவருக்குன்னு தனியா ஒரு பெட்டு வாங்கி ஃபேனை வச்சு அவர் படுக்க வச்சிருவோம் வாங்கிக்கோ கூடவே தங்கி எடிட் பண்றதுக்கு தேங்க்யூ ஸோ மச் ஸோ இது மட்டும் இல்லை இன்னும் நிறைய பண்ண போறோம் இன்னும் இன்னும் பெருசாக பண்ண போறோம் அது எல்லாத்துக்குமே என்னோட வாழ்த்துக்கள் ஜீனி பூக்கி அப்படின்னு பல பட்ட பேர்கள் கிரியேட் ஆயிருக்கு நம்மளோட சித்துக்குமார் குமார் மியூசிக் டைரக்டருக்கு ஸோ அகைன் திரும்ப நான் சொல்லணும்னு நினைக்கிறது தான் ஜோலியும் இதே தான் சொன்னேன் எல்லாருமே பாராட்டும் போது திஸ் இஸ் நாட் யுவர் பெஸ்ட் அப்படின்னு நான் சொல்லுவேன் இப்பயும் அதே தான் சொல்றேன் நிறைய பேர் பாராட்டுறாங்க திஸ் இஸ் நாட் யுவர் பெஸ்ட் இன்னும் இன்னும் நிறைய இருக்கு இன்னும் நிறைய பண்ணணும் ஸோ ஆல் த வெரி பெஸ்ட் மீவின் சார் ரொம்ப எப்படி சொல்றது இந்த படத்தோட கலர் பேண்ட் இந்த படத்தோட கலர் பேக்ரவுண்ட்ல இருந்த ரிச்னஸ் எல்லாத்துக்குமே காரணம் வந்து மீவிங் சார் அந்த கலர் கொடுத்ததுக்கு ரொம்ப நிறைய பேர் சொன்னாங்க ஆட் ஃபில் பாக்குற மாதிரி இருந்தது அப்படின்னு சொன்னாங்க டேரக்டரோட ஆசையும் அதுதான் அதை கொடுத்ததுக்கு ரொம்ப தேங்க்ஸ் சார் லவ் யூ அகெய்ன் அண்ட் மாத்தேசண்ணா நான் ஏற மேடையில எல்லாம் என்ன போட்டு கொடுக்குறாங்கண்ணா மாலவிகா சொல்லறதுனா அது சும்மா ஜோக்கு ஏதாவது ஒன்று சொல்லுவோம்ல அந்த மாதிரி அந்த இடத்துல ஜோக் இருக்கணும்ன்றதுக்காக எனக்கு ஒரு பக்கம் தான் லைக் பண்றாரு அதனால என் ஒரு பக்கம் மட்டும் மேக்கப் போட்டு போயிடுறாரு அப்படின்னு சொன்னே அவரே சொன்னாரு அவர் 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 பண்ணியிருந்தாரு ரொம்ப கலர்ஃபுல்லா ஒரு படம் ஸோ இது சேர்ந்து பண்ணும்போது அகைன் டீம்ல எல்லாரும் சொன்ன மாதிரி தான் மாத்தேஷனா மட்டும் இல்ல மாத்தேஷனோட டீமே ஒரு மாதிரி ரொம்ப ஜாலியான வைப்பு ஸோ அவங்களோட சேர்ந்து ரொம்ப ஹாப்பியா ஒர்க் பண்ணோம் எந்த ஃப்ரேம் கேட்டாலும் நான் சம்டைம்ஸ் இதெல்லாம் பண்ணுவேன் எனக்கு திடீர்னு ஷூட்டிங் போயிட்டு இருக்கும்போது எனக்கு ஏதாவது தோணும் ஆனால் இந்த இந்த சீன் வந்து கொஞ்சம் இப்படி இருக்கும் இந்த மாதிரி ஒரு ஃப்ரேம் வேணும் அப்படிமே திரும்பி இப்படி ஒரு பார்வை பார்ப்பாரு பண்ணிடலாம் பண்ணிடலாம் அப்படின்டுவாரு அதை அப்படி சொல்லிட்டு மாட்டாரு ஷூட்டு முடியறதுக்குள்ளார நான் கேட்டதை எடுத்தும் கொடுத்துருவாரு அதுக்கு ரொம்ப தேங்க்ஸ்ண்ணே தேங்க்யூ ஸோ மச் அண்ட் என்னோட ப்ரொடியூசர்ஸ் சார் லவ் யூ ஸோ மச் சார் டில் தி எண்ட் ஐ மீன் ஃப்ரம் தி ஸ்டார்ட் டில் தி எண்ட் இப்படி ஒரு சப்போர்ட்டிவான ப்ரொடியூசர் கிடைக்கிறதெல்லாம் மிகப்பெரிய விஷயம் தேங்க்யூ தேங்க்யூ சோ மச் சார் அண்ட் அதான் நான் சொல்லணுன்றது வந்து கலை சொல்லிட்டு போயிட்டாரு நிஜமாவே அந்த ஆடு ஜோக்குக்கு ஐம்பதாயிரம் ரூபாய் செலவு பண்ண எங்களோட ப்ரொடியூசருக்கு நன்றி ஏன்னா அது ஒரு மூமெண்ட் தான் ஒரு செகண்ட்ல இப்படி கிராஸ் பண்ணி போற ஒரு காமெடி தான் பட் அதோட எக்ஸ்பென்ஸ் இவ்வளவு இருக்கும்போது யாரா இருந்தாலும் யோசிப்பாங்க படத்துல இவ்வளவு ஜோக்கு சீர்கிறாங்கல்ல இந்த ஜோக்கு எதுக்கு இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு போயிடலாம் ஆனா அப்படி இல்லாம அது சீக்கிரங்களா சார் வைக்கணுமா சார் சரி வச்சிருவோம் சார் அப்படின்னு சொல்லிட்டு அதான் அந்த மாதிரி சின்ன சின்ன விஷயத்துல கூட நாங்க கேட்கும் போது கொஞ்சம் கூட தயங்காம நாங்க கேட்ட எல்லாமே பண்ணி கொடுத்ததுக்கு டிரமஸ்டிக் ப்ரொடக்ஷன்ஸ்க்கு ரொம்ப ரொம்ப தேங்க்ஸ் ஐ ஹோப் ஐ மீன் உங்களோட நம்பிக்கையை வேஸ்ட் பண்ணாம ஒரு நல்ல படம் கொடுத்துருக்கோம் அப்படின்னு நாங்க நினைக்கிறோம் சோ அதை வந்து நீங்க மேடையில சொல்லும்போது ஒரு ஒரு மரியன்னு இருந்தது தேங்க்யூ சார் தேங்க்யூ மணி பிரதர் அகைன் தேங்க்யூ சோ மச் விவேக் சார் தேங்க்யூ சார் தேங்க்யூ சோ மச் அண்ட் விஜய் சார் சக்தி சார் தேங்க்யூ தேங்க்யூ தேங்க்ஸ் அகைன் அண்ட் மாலவிகா எஸ் அஸ் தை செட் எனக்கு ஒரு லக்கி ஹீரோயின் நீங்க ஸோ அகைன் அது இந்த படத்துல இவ்வளோ இவ்வளோ ரிசீவ் பண்ணும்போது அதுல வந்து அந்த முழு பார்ட்டியை நான் எடுத்துக்கூடாது இந்த படத்தோட பர்பஸும் அதுதான் ஒரு ஃபேமிலியோட முழு பார்ட்டை வந்து ஒருத்தர் எடுத்துக்க முடியாதுன்றது தான் நாங்கள் சொன்னோம் இந்த படத்தோட முழு வேற்றிய ஹீரோ அப்படின்னு சொல்லிட்டு ரியோராஜின் ஆண் பாவம் புல்லாதுன்னு போடலாம் இந்த டைட்டில் ஆண் பாவம் புல்லாதுன்றனால அப்படி போட்டிருக்காங்க பட் திஸ் இஸ் ரியோராஜ் அண்ட் மாலவிகாவின் நான் பாவம் புல்லாது அதை ஜஸ்டிஃபையும் பண்ணிருக்கீங்க நீங்க ஸ்க்ரீன்ல ஸோ ஈக்குவல் ஸ்கிரீன் ஸ்பேஸ் ஒரு ஹீரோயினுக்கு கிடைக்கும் போது அவங்களோட பர்ஃபார்மன்ஸ் ரொம்ப ரொம்ப முக்கியம் அதுவும் இந்த மாதிரி ஒரு படத்துல ரெண்டு பேரும் சேர்ந்து நடிக்கும்போது எல்லா சீனுமே கொரியோ பண்ணி பர்ஃபார்ம் பண்ற மாதிரி இருக்கும் சண்டைன்னா சும்மா நின்று சண்டை போட்டர்லாம் ஃப்ரேம் வச்சு ஈஸியாக எடுத்துடலாம் பட் நாங்க அப்படி பிளான் பண்ணல அது எல்லாமே ஒரு கொரியோவா இருக்கணும் அப்படிங்கும் போது அது எல்லாத்துக்குமே கோஆப்ரேட் பண்ணி எல்லாத்தையுமே ரிசீவ் பண்ணி அதை ப்ராப்பராக ஸ்க்ரீனில் டெலிவரி பண்ணியிருக்கீங்க ஸோ அதுதான் இதோட சக்ஸஸ்க்கு காரணம் ஒருவேளை உங்களோட கேரக்டர் கொஞ்சம் கம்மியாக போயிருந்தாலுமே இது இப்படி இருந்திருக்குமான்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது ஸோ ஃபுல் எஃபர்ட்டை கொடுத்ததுக்கு தேங்க்யூ தேங்க்ஸ் அகைன் அண்ட் இதே மாதிரியே அடுத்தடுத்த படங்களும் ஃபுல் எஃபர்ட்டோட ஃபுல் டிசிப்ளினோட பண்ணுங்க எப்பயும் சொல்றதா ஸோ ஆல் த வெரி பெஸ்ட் அண்ட் அவ்வளோதான் அண்ட் மலிவு விளை மணிவண்ணன் சார் சரி இந்த படத்துல எனக்கு எது பெரிய சந்தோஷம் அப்படின்னா ஆர்ஜே விக்னேஷ்காந்த நீங்க எல்லாரும் அக்செப்ட் பண்ணிக்கிட்டு எனக்கு பெரிய சந்தோஷம் பிகாஸ் ரொம்ப நாளா பண்ணி அவனோட சக்சஸ்க்காகவும் தன்னை ஒரு நடிகனா ப்ரூவ் பண்ணிக்கிறதுக்காகவும் ஒருத்தன் வெயிட் பண்ணிகிட்டே இருக்கும்போது அதற்கான சரியான மேடை கிடைச்சாதான் அதை பண்ண முடியும் இந்த படத்துல ஒரு நல்ல ரோல் கிடைச்சு அதை சூப்பரா ஜஸ்டிஃபை பண்ணி தான் எப்பவுமே விக்னேஷ்காந்த் ஆசைப்படுறது அதுதான் ஒரு நல்ல பர்ஃபார்மிங் ஆர்டிஸ்டா நான் இருக்கணும்னு தான் விருப்பப்படுறேன் நம்ம எல்லாருக்குமே விக்னேஷ்காந்த்னா படம் வந்துட்டா விக்னேஷ் டாப் ஒரு காமெடியா தெரியாது அவர் காமெடி பண்ணுவார் அப்படின்ற மாதிரி தான் இருந்தது பட் இல்ல அவரோட ஆசையும் அதுதான் அண்ட் அவரும் அதுதான் அவர் ஒரு பர்ஃபார்மிங் ஆர்டிஸ்ட் ஸோ அதுக்கு ஒரு ரோல் கிடைக்கும் போது சூப்பரா ஜஸ்டிஃபை பண்ணியிருந்தாரு வாழ்த்துக்கள் பழனிசாமி எல்லாத்தையும் ரொம்ப நேரம் நன்றி சொல்றதுக்கு எடுத்துக்கிறேன் நினைக்க வேண்டாம் இது இந்த மீட்டே அதுதான் அதனால கொஞ்சம் டைம் எடுத்துக்கிறேன் வெரி சாரி இது எல்லாத்தையுமே தாண்டி நாங்க எல்லாருமே வேலை பார்க்கறத தாண்டி அசிஸ்டன் டைரக்டர்ஸ் எல்லாருமே